அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. இன்று திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கிரிவல பாதையிலே உள்ள சாதுகளுக்கு கோடை காலத்தில், அக்னி காலத்தில், அக்னி நட்சத்திர காலத்தில் கோடை வெயிலின் தாக்கம் குறைய கேப்பைக்கூழ், கம்பங்கூழ், மாங்காய் தொக்கு, பூண்டு ஊறுகாய் போன்றவை இன்றைய அன்னதானமாக வழங்கப்பட்டது. இது தினந்தோறும் நடத்தப்படும் அன்னதான சேவை. இந்த அன்னதான சேவைக்கு சிறப்பு என்னவென்றால், உங்களது பிறந்த நாள், உங்களது ஜென்ம நட்சத்திர நாள், உங்களது வீட்டில் உள்ள முதியவர்களின் திதி, பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, இதுபோல் திதிகளுக்கு யாகம் செய்து உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு அதை படைத்து அன்னதானம் தந்து அந்த காணொலியை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். உங்களுக்கு புனித நீர், யாக சாம்பல், யாக ரட்சை போன்றவை கொரியரில் உங்களுக்காக அனுப்பி வைக்கப்படும். தினந்தோறும் தவறாமல் நடக்கும் இந்த அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை, அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம், யாகம் போன்றவை இங்கே நடத்தப்படுகிறது. தினந்தோறும் ரெண்டு வேளை அன்னதானம் செய்யப்படுகிறது. உங்கள் வீட்டில் உள்ள விசேஷம் என்ற பேரில் பிறருக்கு அன்னதானம் செய்து புண்ணியம் தேடிக்கொள்ளலாம் என்று இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இவை அனைத்தும் கிரிவல பாதையில் உள்ள அடியார்களுக்கும், கிரிவலம் வரும் பக்தர் கிரிவலம் பக்தர்களுக்கும், இதுபோல் முடியாதவங்களுக்கு நீங்கள் செய்து புண்ணியம் தேடிக்கொள்ளுங்கள் தான் இந்த காணொலியை போடுறோம். இந்த காணொலி கீழே ஜிபே நம்பர் தரோம். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். இந்த அன்னதான சேவைக்கு உதவியாக இருக்கும். இது தினந்தோறும் நடத்தப்படும் அன்னதான சேவை. பௌர்ணமி தோறும் கிரிவலம் வர அன்பர்களுக்கு அன்னதானத்தை தவிர மூட்டு வலி சுப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், சிவதீட்சை போன்ற சேவைகள் செய்து வருகிறோம். இது தினந்தோறும் அன்னதானம் செய்து வருகிறோம். இது போல் ஊனமுற்றவர்களுக்கு அவர்களை தேடி கொண்டு போய் இந்த வாகனத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உதவியாக இருக்கும். உதவி செய்கிறவங்களுக்கு இந்த காணொலியை கொண்டு போய் சேருங்க. உதவி செய்ய சொல்லுங்கள். உதவி செய்தால், அன்னதானம் செய்தால் நமக்கு நல்லது தான் நடக்கும். நல்லது செய்தால் நல்லது தானே நடக்கும். அன்னதானம் செய்தால் தர்மம் விலகும், கர்மமும் விலகும், தர்மம் வந்து சேரும், நல்ல எண்ணங்கள் வந்து சேரும், நல்ல செயல் வந்து சேரும். நன்றி.